வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம சிவபெருமானின் பக்தி பாடலை பற்றி நாம் பாட போகிறோம். அதற்கு முன்னால் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நாம் இந்த சிவபெருமானின் பக்தி பாடலை நாம் தினம்தோறும் பாடி வந்தால் நமக்கு மிகுந்த பலன்களை நமக்கு அள்ளி தருவார் சிவபெருமான் என்பது ஐதீகம். சரி, நம்ம இப்போ பாடலுக்குள்ளே போகலாமா? வாங்க.
தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. நித்தியமும் சத்தியமும் ஆன பொருள் சிவானந்தமே தியானேஸ்வரா. துன்பம் என்னில் வந்த போது துணிந்து நின்றாயே தியானேஸ்வரா. நல்லவர் தீயவர் யார் என்று யாமறியவில்லையே தியானேஸ்வரா. பந்த பாசங்கள் ஒதுக்கிய போது அரவணைத்தாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. தீயவரிடமிருந்து என்னை விலகச் செய்தாயே தியானேஸ்வரா. நல்லவர் உறவை சேர்த்து உயர செய்தாயே தியானேஸ்வரா. என் உள்ளமே எனக்கு பகையான போதும் நண்பனாய் வந்த தியானேஸ்வரா. நான் செய்த பாவம் பின்தொடராமல் தவிர்த்திடுவாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. நல்ல மனமோ கெட்ட மனமோ சிவமயமாக்கிடு தியானேஸ்வரா. அந்த சிவமாக்கும் மனதில் கயவர் ஐவரையும் புகாமல் காப்பாய் தியானேஸ்வரா.
பொன்னும் பொருளும் போகமும் தேடும் மனதில் நீ வேண்டும் தியானேஸ்வரா. பண்போடும் பணிவோடும் அன்புடன் என்னை மாறச் செய்வாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. சொல்லும் செயலும் உனதாகவே இருக்க உறுதுணை வருவாய் தியானேஸ்வரா. எண்ணமும் உணர்வும் உன்வசமாகவே இருக்க செய்தாயே தியானேஸ்வரா. உற்றமும் சுற்றமும் பகைதிடாமிருக்க காத்தருள்வாயே தியானேஸ்வரா. யாவரும் ஒன்றாய் அன்பினில் மலர்ந்திட அருள் புரிவாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. பிறவி மணியை போக்கும் அருமருந்தே நீதான் தியானேஸ்வரா. பிறவாமை எனும் நிலையை அடைந்திட அருள் புரிவாயே தியானேஸ்வரா. எதை எதையோ தேடும் உலகில் மெய்யை தேடினேன் தியானேஸ்வரா. மெய்யென நீ என உணர்ந்த போது உன்னை சரணடைந்தேனே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. எல்லாம் எனக்கு இருந்தாலும் அது உன்னால் தானே தியானேஸ்வரா. அருளோடும் பொருளோடும் சேர்ந்தென்னை இங்கு வாழ வைத்தாயே தியானேஸ்வரா. நீ அருளாத வரங்களே இல்லை, உன்னையே தந்திடு தியானேஸ்வரா. நீ இல்லாமல் எதுவும் இல்லை, அனைத்தும் நீயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா.
அன்பு ஒன்று போதுமே நான் அன்பாய் மாறிட தியானேஸ்வரா. உன்னை நான் உணர்ந்த போதினிலே சிவமயமானேன் தியானேஸ்வரா. எனக்காக உன்னை தந்தவா உனக்கு என்னையே தந்தேன் தியானேஸ்வரா. எல்லாம் எனக்கு தந்தாலும் நீ மட்டுமே போதும் தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. உலகமே சுழன்று மாறினாலும் எப்போதும் மாறாத தியானேஸ்வரா. உறவுகள் விலகி சென்ற போதும் எப்போதும் உடனிருக்கும் தியானேஸ்வரா. கற்பனையில் உன்னை நினைத்திருந்தேன் நிஜமாய் வந்த தியானேஸ்வரா. உருவமாய் என் முன் இல்லாத போது உறவினில் கலந்த தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. அருவமாயிருந்து உருவமாய் வந்த கடவுள் நீயே தியானேஸ்வரா. ஏகனாயிருந்து அநேகமாய் அருள் செய்பவனே நீ தியானேஸ்வரா. பல உயிர்கள் உன்னை காதலித்தாலும் என் காதல் உனக்கே தியானேஸ்வரா. என் அன்பு எப்பவும் உன்மேல் இருக்க அருள் புரிவாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. வேண்டி பெறுவது எதுவும் இல்லை எனும் நிலை தந்த தியானேஸ்வரா. குறைகள் அனைத்தும் நீக்கி என்னும் நிறைவை தந்த தியானேஸ்வரா. உன்னை அன்றி வேறு தெய்வம் தேடினும் இல்லை தியானே தியானேஸ்வரா. உன்னையே நினைத்து உருகி உருகி கரைந்திடுவேனே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா.
இந்த பாட்டு எப்படி இருக்குது அன்பர்களே, எப்படி இருக்குது என்பதை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நம்மளுடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.